தவிட்டுக்குருவியோட அடுத்த கதை பார்த்திங்கன்னா, மூணாவது கதை பார்த்திங்கன்னா கோடைமலை. இது வந்துட்டு ஒரு கிராமத்தில் வாழக்கூடிய மக்காளின்னு சொல்லக்கூடிய கதை.
அவங்களோட மனைவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசுலேயே தவறிட்டாங்க.
அவருக்கு வந்துட்டு ஒரே ஒரு பையன் இருக்காரு, சின்ன பையனாக இருக்காங்க.
இவர் வந்துட்டு
வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த ஒரு பையனை தனியாக இருந்துட்டு வளர்க்குறாங்க. இவரோட தொழில் என்ன பார்த்திங்கன்னா ஈயம்புத்தலைக்கு கா ஈயம்புத்தலை வந்துட்டு சின்ன ஊர் ஊராக போயிட்டு கிராமங்கள்லாம் போயிட்டு பித்தளை பாத்திரம் விற்கிறது, ஈயம் பாத்திரம் விற்கிறது. அந்த பாத்திரத்தை விற்றுட்டு அதில் வர வருமானத்தை கூடிய வச்சு தான் இதை அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. வழக்கம் போல் அவர் கிராமத்தில் பாத்திரம் விற்க போகிறாரு. போகும்போது புலம்பிக்கிட்டே போகிறாரு. நம்ம எப்படியாச்சும் இருந்து பொழைச்சிக்கலாம், இந்த பயலை தான் எப்படி படிக்க வைக்க போகிறேன்னு தெரியல, இந்த தங்கராசு பயலை நினச்சா தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்ற பயலுக மாதிரி ஒரு சுதாரிப்பு இல்லாமல் அப்ராணி மாதிரி அலைதான். சரி நமக்கு பிறந்தவன் பின்ன எப்படி இருப்பான், சரி போவோம், இவ்வளோ தூரம் விற்றது போகும்னு சொல்லிட்டு ஒரு மரத்தடியில் போய் உட்காருதான். அந்த அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சதில் பசி கிறக்கத்தில் என்ன பண்ணான்னா மரத்துக்கடியில் நம்ம கொண்டு வந்த அவன் கொண்டு வந்த பாத்திரத்தெல்லாம் இறக்கி வச்சு சைக்கிளை ஒரு ஓரமாக விட்டுட்டு தூங்க தூங்குறான். அதுவும் தூங்கும்போது எப்படி தூங்குறான்னா நம்ம கை அவன் கையை எடுத்துகிட்டு அந்த மூட்டையில் போட்டு வச்சுட்டு ரொம்ப விவரமாகவே தூங்குறான். அவனுக்கு ரொம்ப பசி வேற கிறக்கமாக இருந்தாலும் தூங்கிட்டே இருக்கான். அப்போ வந்து திடீர்னு வந்து அவன் மேலே ஒரு கைப்படுது, கைப்பட்டு எழுப்புறாங்க. எல்லாம் மக்கா எந்திரலான்னு சொல்லி எழுப்புறாங்க. அவனும் தூக்கச்சடவாக எந்திரிச்சு பார்க்க, ஆ சொல்லுங்க அப்படிங்க. அதுக்கு ஒரு சின்ன பையன் வந்து என்ன சொல்கிறான்னா, எங்கள் அம்மா வீட்டில் கவுத்தி போட்டு போனாங்க அந்த சட்டியை, அதை அதனால நான் அது அவன் வேண்டான்னு சொல்லிட்டாங்க, அதனால் நான் கொண்டு வந்துட்டேன்னு சொல்லிட்டு அதை நெளிச்சு வச்சு கொண்டு வந்திருக்கான். இவனும் அப்பா சரி ஓகே இவ்வளோ இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு இதாச்சும் கிடச்சுன்னு சொல்லிட்டு அவன் கண்ணை விழிச்சிட்டு பார்க்குறான். பார்த்துட்டு அந்த சட்டியை வாங்கி பார்க்குறான்னா நல்லா கண கணக்கு, ஏப்பா இன்னைக்கு நல்லா போடு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான்னா அந்த சட்டியை எடுத்து பார்க்குறான். அவன் திராசில் வச்சு பார்க்கான். அது திராசு எவ்வளோ தான் அவன் சேவை அள்ளி, அவன் என்ன கேட்குறான்னா பணம் வேண்டாம் எனக்கு சேவா கொடுங்க அப்படின்ட்டான். அவன் பெட்டியில் இருக்க சேவெல்லாம் அள்ளி அள்ளி பாத்திரத்தில் போட்டு பார்க்குறான். எவ்வளோ போட்டாலும் திராசு கீழே போக மாட்டேங்குது. என்னடா அது நம்ம எவ்வளோ போட்டாலும் சே நல்லா கனமான சட்டி போலக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் இருக்க சேவை அவன் பெட்டியில் இருந்த சேவை எல்லாத்தையும் அள்ளி போட்டான். அள்ளி போட்டதில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் ஒரு வழியாக அது வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், ஒரு சாக்கு நிறைய இருந்த சேவை ஃபுல்லாக அள்ளி அவன்கிட்ட கொடுத்துட்டான். அவனும் சரி ஓகே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். இவனும் ஏப்பா நமக்கு இவ்வளோ பெரிய இன்றைக்கி பாத்திரம் கிடைக்கி ரொம்ப சந்தோஷம், எப்பா இன்றைக்கி ஒரு வருமானம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டான். வீட்டுக்கு வந்துட்டு பார்க்குறான், அவன் வீட்டுக்கு அவன் பையன் தங்கராசு ஸ்கூலில் பள்ளிக்கூடம்லாம் போயிட்டு வந்துட்டு வீட்டில் இருக்கிறான். வீட்டில் வந்து எல்லாம் என்ன சாப்பிட்டியான்னு கேட்குறான். இல்லைப்பா இனிமேல் தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறான். அன்றைக்கி வே வீட்டில் இருந்த விரவை பார்த்தா விரவு இல்லை. உடனே தங்க என்ன பண்ணுறான், தங்கராசா விரவு பறக்க அனுப்ப சொல்லிட்டு இவன் வீட்டில் உட்காந்து அந்த பாத்திரத்தை எப்படியாச்சும் நெளிப்பேன்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை உடைக்கிறான். உடச்சி பார்த்தா அவனுக்கு பெரிய ஏமாத்தமாக இருக்குது. என்னென்னா உள்ள கல்லை வச்சு கொடுத்துருக்கான். அவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஓ இதுக்கு தான் அந்த பையன் நம்ம சட்டியை அவசர அவசரமாக வாங்கிட்டு சேவை வா சட்டியை கொடுத்துட்டு சேவை வாங்கிட்டு உடனே ஓனானான்னு பார்த்துட்டு இருக்கான். இது என்ன பண்ணலாம், சரி என்ன சரி நாளைக்கு போயிட்டு அந்த தெரு பக்கமாக போனோன்னா பெரிய ஆள்கிட்ட சொல்லி இவங்களை சொல்லி சொல்லி சத்தம் போட சொல்லுவான். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்க சொன்னாலும் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. நமக்கு எவன் தான் நமக்கு போயிட்டு நம்ம சொன்னாலும் உடனே வந்து கேட்க போகிறான்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கான். உடனே பள்ளிக்கிட்ட இருந்து தங்கராசன் வந்துட்டான். தங்கராசன் வந்தோடனே என்ன கேட்குறான், அப்பா எனக்கு ஏதாச்சும் கொண்டு வந்தியா, வாங்கிட்டு வந்தியா, பண்டம் வாங்கிட்டு வந்தியாங்க. அவன் இன்னைக்கு பையன் எங்கே உன்னையோட உன்னையோட இத்தனைக்காண்டு பையன் என்னை ஏமாற்றிட்டு போய் நானே புலம்பிக்கிட்டு இருக்கேன், இங்கே உனக்கு என்னடானா பண்டம் வாங்கிட்டு வந்தியாங்க.
சரி விடு, பண்டம் தான் என்ன சேவாச்சும் கொண்டு வந்தியா, எங்கே இருந்த சேவந்தியா அந்த பயல்கிட்ட கொடுத்துட்டு தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன், நான் என்ன செய்யணும்னு தெரியலன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், நீ வேறு சேவை வாங்கிட்டு வந்தா அது வாங்கிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு நானும் தான் ஒரு மடப்பை. அங்கனக்குள்ளே அவன் சட்டியை கொடுக்கும்போதே அதை உடச்சி பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும், கல்லை கொடுத்து ஏமாத்திருக்க மாட்டான். நானும் ஒரு மடப்பையை அப்போ அப்படியே வாங்கிட்டு இருக்க சேவெல்லாம் அந்த பயட்ட கொடுத்துட்டேன்.
உடனே தங்கராசு கேட்குறேன், என்னையா சொல்கிற, இப்படி ஏமாற்றிட்டாங்களா, நீ பெரிய ஆள் தானே, அவனை அடிக்க வேண்டியது தானே, இல்லாட்ட சொல்லு நானும் வரேன், நாளைக்கு போய் அவனை அடிக்கலாம் அப்படிங்க. உடனே இவன் அதுக்கு இவன் மக்கா என்ன சொல்கிறான்னா, நம்ம என்னடா பெரிய ஆள், ஒன்று துட்டு துணி இருக்கணும், அப்படி இல்லைன்னா சாதி சனத்தோடு இருக்கணும், நம்ம தான் ஒண்டிக்கட்டையாக இருக்கமே, நம்ம என்னடா பெரிய ஆள், நம்ம எப்படா அவனை அடிக்க முடியும். உடனே தங்கராசு என்ன சொல்கிறான்னா, ஐயா என்னையும் இன்றைக்கி ஒரு பையன் என்னை க பழிக்கத்தை வச்சு வயிற்றுலேயே ஏற்றுட்டான் ஐயா, நானும் அவனை திருப்பி அடிக்க முடியல, என்ன செய்யனே தெரியாமல் வந்துட்டேன் ஐயா. உடனே அதுக்கு இவன் மக்கா சொல்லுதான், நம்ம யாராச்சும் நம்ம உன்னை அடித்தாங்கன்னா திருப்பி அடிக்கக்கூடாது என்ன, சரியா, நம்ம அவங்கள எதிர்த்து சண்டை போட முடியாது, நம்ம இருக்க நிலைமைக்கு அவங்கள எதிர்த்து ச சண்டை போட முடியாது, சரியா, கோ நமக்கெல்லாம் கோவமே வரக்கூடாது, நான் சும்மா இருக்கல அடிக்கல எனக்கு கோவம் வருதில்ல ஐயா, நான் என்ன ஐயா பண்ண முடியும் அப்படிங்க. அதுக்கு என்ன சொன்னால், நம்ம கோவம் வந்தாலும் நம்ம அடக்கிடணும் சரியா, நம்ம இருக்கிற ச நம்ம இருக்க நிலைமைக்கு இப்படி தான் இருக்கணும். வாத்தியாரும் என்ன அடிக்கிற ஐயா, நான் என்ன பண்ண முடியும், வாத்தியார் அடித்தா அது நல்லதுக்கு தாண்டா அடிப்பாங்க, வாத்தியார் ஒரு ஏதாச்சும் ஒரு நீ தப்பு பண்ணிப்ப அதனால அடிக்கிறாங்க, வாத்தியார் அடிக்கும்போது எனக்கு கோவமாக வருது ஐயா, எனக்கு வலி தாங்க முடியல, நான் என்ன பண்ண முடியும், வலி தாங்க கையெடுத்து கும்பிடு, கையெடுத்து கும்பிடு, அதுக்கு முடியலன்னா கெஞ்சி கெஞ்சி பாரு, உன்னை கெஞ்சின உடனே அடிக்கிறதை விட்டுருவார், பார்த்துட்டு உன்னை பாவப்பட்டு அப்படியே விட்டுருவார். வழக்கம் போல் மறுநாள் ஆகுது. மறுநாள் வழக்கம் போல் மக்காளி அவன் பையனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிட்டு இவனும் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த தெருவுக்கே விற்க போகிறான். தெருவுக்கு விற்க போகையில் அவன் எப்பவும் சொல்லிகிட்டு இருக்க போல் சொல்லிகிட்டே போகிறான், ஈயம்புத்தாலைக்கு சேவு சேவுன்னு சொல்லிட்டு போகிறான், இல்லை பழைய ஈயம்புத்தாலை இருக்குதா இருக்கான்னு சொல்லி கேட்டுகிட்டே போகிறான். அதுக்கு அதே பயலுக்கு அந்த இடத்துல உட்காந்துட்டு சொல்கிறாங்க, மக்கா அந்த ரெண்டு கிழவி மாதிரி இருக்காங்க வேணா எடுத்துகிட்டு போன்னு சொல்லி எகத்தாளமாக பேசுகிறாங்க. அதுக்கு அவனால் ஒன்றுமே பண்ண முடியல. பார்த்துட்டு திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறான். அந்த அன்றைக்கி இவன் மறுபடியும் என்ன பண்ணுறான், மக்கா இன்றைக்கி ரெண்டு பெரிய க க சட்டி இருக்குது வேணுமா, பெரிய கல் சட்டி இருக்குது வேணுமான்னு சொல்லி எதக்கத்த எகத்தாளமாக பேசுகிறாங்க. அதுக்கு அவனால் ஒன்றுமே செய்ய முடியல. அவன் என்ன பண்ணுறான், கோவத்தை ரொம்ப கோவம் வருது, அவனால் எதிர்த்தும் பேச முடியல, அந்த கோவத்தை அடக்க முடியல, அப்படியே மௌனமாக அமைதியாக போய்கிட்டே இருக்கான். போய்கிட்டு ஒரு இடத்துல போயிட்டு நின்னு உட்காந்துட்டு கதறி கதறி அழுதான். அவனால் என்ன பண்ணுறதுனே தெரியலாம ரொம்ப கதறி கதறி அழுதான். மறுபடியும் ஒரு கொஞ்சம் நேரம் உட்காந்து அமைதியாக இருந்தான். அமைதியாக இருந்துட்டு ஒரு முடிவுக்கு வரான். சரின்னு சொல்லிட்டு மறுபடி பாத்திரத்தெல்லாம் எடுத்துகிட்டு அதே தெரு வழியாக கத்திட்டு போகிறான். அதே தெரு வழியாக அதே தெரு வழியாக கத்திட்டு போகிறான். கத்திட்டு போகிறான். அதே போல் அவனுக்குள்ள நிற்கிறான். அவன் பக்கத்தில் போயிட்டு கத்துறான். அவங்களுக்கு அந்த சின்ன பசங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னடா அவன் நம்ம போகிறோம்ல, நம்ம இப்படி பண்ணோம், மறுபடியும் வந்து நம்ம பக்கத்தில் வந்து கத்துறான்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம இதுக்கு மேலே நம்ம இந்த இடத்துல நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஓடிடுறாங்க. சின்ன பசங்கள்லாம் ஓடி அவங்க விளையாட போயிருந்தாங்க. ஓடுற பார்த்து கூட இருக்க பயல்களும் ஓடுறாங்க. இதை வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் சாயந்தரமாக வீட்டுக்கு வர மக்கா. மக்கா வீட்டுக்கு வந்ததும் என்ன பண்ணான்னா, தங்கராசு ஏங்கி ஏங்கி அழுதான். எனக்கு கேட்குறான், ஏன்டா அழுதுட்டு இருக்கிற, பள்ளிக்கூடம் தானே போனான், பள்ளிக்கூடம் முடிச்சுட்டு வந்து ஏன் கையெடுத்து அழுதுட்டு இருக்க அப்படிங்க. உடனே அதுக்கு தங்கராசு என்ன சொன்னா, இன்றைக்கி நான் பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் நான் பேனா கொண்டு போயிடலன்னா அடித்தார் ஐயா, அடித்தா கூட பரவாயில்ல, நீ சொன்ன மாதிரி நான் செஞ்சேன், கையெடுத்து கும்பிட்டேன், அப்பவும் விட மாட்டேன்ட்டாரு. உடனே உன் காலில் கூட விடலாம் சார், விடுங்க சார், விடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி கத்துறேன். அப்பவும் காதில் காலில் விடுதியா அப்படின்னு சொல்லிட்டு காலெல்லாம் விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காதை பிரித்து திருடினார் ஐயா, எனக்கு என்ன செய்யனே தெரியல, அதான் ரொம்ப வலிக்குது. தக்காளி அப்படியே சொல்லிக்கிட்டே அவனை பா ஐயா அவன் அப்பாவை பார்த்துக்கிட்டு இருக்கான். அதுக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்லின்னு தெரியல. எப்பா நீ ஐயா நீ சொல்லி கொடுத்த மாதிரி தான் நான் சொன்னேன், பின்ன ஏன் ஐயா என்னைய வாத்தியார் இப்படி போட்டு அடித்தாரு, நீ கொல்லி சொல்லிக் கொடுத்தது தப்பா அப்படிங்கிறான். இவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. நம்ம அவன் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கிட்ட சொல்கிறான், அவர் சொல்கிறது சரிதான்டா, எவன் காலையும் நீ உழக்கூடாது சரியா, எவனை பார்த்து நீ பயக்கூடாது பயப்படக்கூடாது சரியா, எவங்கிட்டையும் நீ ஏமாறவும் கூடாது சரியா, ம் தைரியமாக போ, உனக்கு பேனா தானே வேணும், உனக்கு நாளைக்கு நான் பேனா வாங்கி தரேன் சரியா, நீ சும்மா இருக்கையில எவன் எவனாவது உன்னை அடித்தானா திருப்பி அடி சரியா, திருப்பி அடின்னு மறுபடியும் சொல்லிட்டு தங்கராசை தூக்கி ஒரு முத்தம் கொடுக்கான். தங்கராசுக்கு ஒன்றுமே புரியல. அவனோட ஐயாவோட முகத்தை பார்க்கல இன்னொரு முகத்தை பார்க்காத மாதிரியே அவனுக்கு இருந்துச்சு. இதோட அந்த கதை முடியுது. இந்த மக்கா இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவனோட மகனை படிக்க வைக்கிறது வந்துட்டு ரொம்ப வரவேற்பு கொடுத்துட்டு, ஆனால் இருந்தாலும் அவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளோ அந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்துட்டு அவனோட காலத்தில் இருந்தாலும் அவனோட மகனுக்கு வந்து அதை எதிர்கொள்ள கற்றுக் கொடுக்கணும். அதில் இருந்துட்டு அதை எப்படி எதிர்கொள்ளுது, அதுலேருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது, நம்ம படித்து ஒரு அதிகாரத்துக்கு வந்தால் அதை மாற்றலாம், அவன் எப்படிலாம் வந்தால் இதுலேருந்துட்டு நம்ம வர முடியும், இதே வந்துட்டு நம்ம இந்த மக்களுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த மாதிரி தான் ஒரு குழந்தைய வளர்க்கணும். யாராக அவன் அந்த மக்காவுக்கு மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. நம்ம குழந்தைய வளர்க்கும் போது தயவு செய்து அது எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் ஒரு தாழ்வு மனப்பான்மை மட்டும் விதைக்கவே கூடாது. அது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு மனநோய். அது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துலேருந்து வரும்போது அது அந்த அதில் இருந்து அந்த எந்திரிச்சு ஒரு குழந்தை படித்து வெளியேறினா ஒரு பெரிய அதிகாரத்துக்கு வந்து பெரிய மிகப்பெரிய ஒரு சாதனை மாதிரி. ஆனால் இதை வந்துட்டு நம்ம வ இத்தனை ஆண்டு காலத்துலேயும் இன்னும் பல அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இருந்துக்கிட்டே அதுக்கு அதிகார வர்க்கத்தோடையும் ஆதிக்க வர்க்கத்தோடையும் அடக்குமுறை ஒடுக்குமுறை இருந்து தான் இருக்குது. ஸோ இதில் இருந்துட்டு நம்ம தற்காத்து கொள்றதுன்னு ஒரே ஒரு ஆயுதம் கல்வி மட்டும்தான். அந்த கல்வியில் இருந்து மட்டும்தான் நம்மளை விடுதலை பெற முடியும், நம்ம குழந்தைகளையும் விடுதலை பெற வைக்க முடியும்.